திண்டுக்கல் மாவட்ட வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக வாக்கு எண்ணும் மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து வேட்பாளர்கள் மற்றும் தேர்தல் முகவர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளதை முன்னிட்டு வாக்கு எண்ணும் மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து வேட்பாளர்கள் மற்றும் தேர்தல் முகவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளதாவது: இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவின்படி பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை முன்னிட்டு திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையம் அமைக்கப்பட்டுள்ள திண்டுக்கல் சில்வார்பட்டி கிராமம் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை எதிர்வருகின்ற நான்காம் தேதி நடைபெறவுள்ளதை முன்னிட்டு வாக்கு எண்ணிக்கை பணிக்கான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் தரைத்தளத்தில் திண்டுக்கல் மற்றும் பழனி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கும், முதல் தளத்தில் நத்தம் மற்றும் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கும், இரண்டாம் தளத்தில் ஒட்டன்சத்திரம் மற்றும் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள், பாதுகாப்பு அறை மற்றும் வாக்கு எண்ணிக்கை அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார்.
கவுண்டிங் ஏஜென்ட்டுக்கு படிவம் கொடுத்துட்டீங்க. ஆனால் இந்த இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்லாம் கொடுக்கல, சுயேட்சை வேட்பாளர்லாம் கொடுக்கல. சுயேட்சை வேட்பாளர் கொடுக்கணும்னா படிவம் எல்லாருமே படிவம் பதினெட்டு கொடுத்தா கவுண்டிங் ஏஜென்ட் அவங்களுக்கு ஐநூறு வீதம் ஏழாயிரத்தி இரநூறு ஓட்டு நமக்கு இப்போதைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக சர்வீஸ் ஓட்டர்ஸ் இன்னும் இன்னும் வந்தால் கொஞ்சம் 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 தான் வரும். ஏழாயிரத்தி இரநூறு ஓட்டு மேலே வந்துருச்சு. ஒவ்வொரு டேபிள்லையும் ஐநூறு ஓட்டு நம்ம அலாட் பண்ணி கவுண்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் ரெண்டு ரவுண்டு தான் வரும், அதுக்கு மேலே வராது. இடிபிஎஸ் இடிபிபிஎஸ் என்பது சர்வீஸ் ஓட்டர்ஸ், ராணுவத்தில் பணிபுரிகிறாங்கல்ல அவங்களுக்கு உண்டான வாக்குச்சீட்டு. அதை வந்து ஒரு மூணு டேபிள் போட்டிருக்கோம். அதை கியூஆர் எடுத்துட்டு வந்து அந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அறையில் ஹாலில் நீங்கள் உள்ளே போகும்போது ஏஆர்ஓ டேபிளில் முன்னாடி அந்த ஏஜென்ட் பதினாலு பேரும் கையெழுத்து போட்டுடணும். பதினஞ்சு பேரும் கையெழுத்து போட்டு ஏஆர்ஓட சரண்டர் பண்ணிடணும். அடுத்து.